எதுக்கு இப்போ ஒரு பிளைட் லேண்ட் ஆயிருக்கு நீ இந்த சூட் கேஸ் போய் பேச அறையில வெயிட் பண்ணு மீதி எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா நடக்கும் யாருக்கு ஹலோ சின்ன ஹெல்ப் என்குரி கவுண்ட் இருக்கு இந்த பக்கம் தானே போனோம் அசல் என்ன மாதிரி இருக்க சின்ன பாப்பா ஏமா அத்தை இருக்கு இது பாரு நானே ஒரு சில விஷயங்களை உங்ககிட்ட பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் ஆனா நீ என்ன தப்பா புரிஞ்சுட்டோ நீ தப்பான ஆளுங்கறத இத்தனை நாளா நான் புரிஞ்சுக்காம இருந்துட்டேன் தட் இஸ் கரெக்ட் என்ன கொஞ்சம் பேச விடுறியா நோ டிய எது பேசறதா இருந்தாலும் கமிஷனர் ஆபீஸ்ல போய் பேசிக்கலாம் முதல்ல போதை பொருள் கடத்தின பாக்ஸ் எங்க இருக்குன்னு சொல்லு இத பாரு நான் இங்க ஓடிற போறது இல்ல கமிஷனர் ஆபீஸ்க்கு போறதுக்கு முன்னால நான் நீ கொஞ்சம் பேசுவோம் பேசாதே பாக்ஸ் எங்க வச்சிருக்கேன்னு சொல்லப் போறேன் இல்லையா சொல்லு அதோ அந்த கவுண்டர்ல ஒரு பாக்ஸ் இருக்கு தான் போதை பொருள் இருக்கு ஓகே ஏர் போட்டு குறது பப்ளிக் நடமாறுற இடம் நீங்க யாரான விஷயமா என்ன கன் யூஸ் பண்ற நிலைமை கொடுங்க நான் போய் அந்த பாக்ஸ் எடுத்து வர்ற வரைக்கும் நீ யாராம அசையாம இதே இடத்துல நிக்கணும் ஓகே

கை டேமேஜ் ஆயிருக்குமே காயத்துக்கு மருந்து நான் போடட்டுமா இல்ல நீயே போறியா ஒரு நிமிஷம் அடுத்த தடவை கமிஷனர் பொண்ணு அனுப்பும் போது இதை விட சின்ன போனா கொடுத்த அனுப்பு இப்பவும் சொல்றேன் போலீஸோட திருடம் தான் இருப்பான் போயிட்டு வாப்பா

செப்புற கோ சின்ன பாப்புற மை வைஃப் சின்ன பாப்பு மை சன் பங்கார் நாயுடு மை சின்ன பாப்பு இது எவரு தெலுசா கமிஷனர் டாட்டர் பண்ணுக்கோண்ட இருக்கலாம் தெரிஞ்சிருக்கலாம் அதுக்காக ஒரு ஆமையா you are correct only but ஒரு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அதுதான் நான் புரியல புரியல அனிக்க ஸ்டேஷன்ல வெச்சு தங்கச்சங்கிலி பிரசன்ட் பண்ணனே அப்ப உடக்க மாதிரி கழுத்து நெத்தி அது புரியல அதுக்கு ஒரு நாள் ரோட்ல ஐ சொல்லி அது உனக்கு புரியல பண்ணி கண்ணத்துல முத்த குடுத்தனே அதுவும் உனக்கு புரியல இருங்க இருங்க இப்ப கடைசி ஏதோ முத்த குடுத்தா சொன்னீங்களே அது மட்டும் தானே வேற எதுவும் பரான தப்பு நடந்துடலையே வாய முடியா நான் மாடர்ன் டைப் தான் ஆனா அந்த அளவுக்கு அத்து மாரி போறவே இல்ல கல்யாணமாகி ரெண்டு புள்ள பெத்தாச்சு இந்த அப்பா வேற கட்டுக்குலையாம இருக்காங்க பத்தாததுக்கு கமிஷனர் பொண்ணு வேற கேக்குதோ சின்ன பாப்பு அவங்க இவ்வளவு நேரம் பேசினதுல இருந்து சமாச்சாரம் என்னன்னு உனக்கு புரியுதா

டேய் போவீண்டாੜ கிட்ட சொல்லி அவனே இமிடியேட் அரேஸ்ட் பண்ற பாருங்க. என்ன மாதிரி இன்னொரு ஆள் இருக்காங்கறதே டிபார்ட்மென்ட் ஒத்துக்கவே ஏன் கையாலே உள்ள மீட் சொல்லிருக்கா. கையோட

ഇപ്പൊ സിങ് വേഷം അല്ല വേറെ ഒരു വിത്യാസമാണ് വേഷം

தயவு செய்து நான் சொல்றது கொஞ்சம் பொறுமையா கேளு சின்ன வயசுல இருந்தே ஒரு நல்ல போலீஸ் ஆபிசர் ஆகணுங்கிறது என்னோட லட்சியம் ஆனா செய்யாத ஒரு தப்புக்காக ஜெயில் தண்ணி அனுபவிச்ச குற்றவாளிங்கிறதுனால எனக்கு அந்த போலீஸ் உத்தியோகம் கிடைக்கல அதனாலதான் இத்தனை நாளா உங்க இடத்துல உனக்கு பதிலா உட்காந்துட்டு பல குற்றவாளிகளை அரெஸ்ட் பண்ணிட்டு இருந்தேன் ஆனா இப்போ காசிநாத்ங்கிற ஒரு பெரிய கடத்தல்காரன் நான் யாரு என்னங்கிற உண்மையெல்லாம் தெரிஞ்சுட்டு என்ன போலீஸ் வாசத்திலேயே அவனுக்காக கடத்தல் பண்ண சொன்னான் நான் முடியாதுன்னு மறுத்தப்போ உன்னை கொலை பண்ணிட்டு அந்த பழி என் மேல போட்டுருவேன்னு என்ன பிளாக்மெயில் பண்ண உன் உயிரை காப்பாத்துறதுக்காகவும் காசிநாத்தையும் அவனுடைய கூட்டாளிகளையும் கையும் கலவமா பிடிக்கிறதுக்காகவும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து நான் காசிநாத் கீழே வேலை பார்த்துட்டு இருக்கேன் எனக்கு இன்னும் ஒரே ஒரு வாரம் அவகாசம் கொடு அவங்க எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நானே உங்ககிட்ட சரண்டர் அருமையான கதை அழகான கதை எவனா கோயம்புத்தூர் ஜில்லால இருந்து அள்ளி முடிஞ்சிட்டு காதல கடுக்கன் வச்சு வருவான் பாரு அவங்க போய் சொல்லு அவன் நம்புவான் இதை பாரு ஒன் டூ த்ரீன்னு உனக்கு மூணு வரைக்கும் நான் டைம் தரேன் அதுக்குள்ள நீயே மரியாதை என்கிட்ட சரண்டர் உனக்கா உனக்காக கோர்ட்ல பரிந்துரை பண்ணி உன்னுடைய தண்டனையை மேக்சிமம் என்னால குறைக்க முடியும் அதர்வைஸ்

இந்தாள் ஒரே நேரத்துல வீட்டுக்கு போகலன்னா இந்த ஆள் சம்சாரம் போலீஸ்ல போய் ஏதாவது உடனே வைப்பாங்க இந்தாள் வேஸ்ட்ட நான் போட்டுக்கிறேன் என் டிரெஸ்ல ஏதாவது ஒண்ணு இந்த ஆளுக்கு மாட்டி விட்டு இந்த வீட்டிலேயே கொண்டு போய் கையைக்களை கட்டி அரெஸ்ட் பண்ணி வைப்போம் நீ நிருப்பணையா